சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பானது நீதிக்கான வெற்றி. இஸ்ரேலுக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கானது சரி என்பதை சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பானது நிரூபிச்சிருக்கு என்றும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இஸ்ரேலை கட்டுப்படுத்தும். அது மட்டுமில்லாமல் இனப்படுகொலை மாநாட்டின் அனைத்து உறுப்பு நாடுகளும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு எதிராக இனப்படுகொலை செய்கிறார்கள் என்பது இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கு என்று சவுத் ஆப்பிரிக்காவோட பிரசிடென்ட் சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தில் நாங்கள் சவுத் ஆப்பிரிக்காவை பாராட்டித்தான் ஆகணும். ஏனென்றால் இந்த நாடுகளுமே அமெரிக்காவை எதிர்த்து இஸ்ரேலானது இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடரல. ஏனென்றால் அப்படி வழக்கை தொடர்ந்தால் அமெரிக்காவை பாய்க்க வேண்டி இருக்கும். இதனால் எந்த நாடுகளுமே துணிவாக இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கை தொடரல. இப்படி இருக்கையில தான் சவுத் ஆப்பிரிக்காவானது இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறார்கள், போர்க்குற்றங்களை செய்கிறார்கள், ஆகவே நாங்கள் அமெரிக்காவை பார்த்து பயப்பட மாட்டோம், இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கை தொடருகிறோம் என்று சொல்லி சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். அதோடு நிறுத்தினார்கள் என்று கேட்டால் கிடையாது. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவானது சப்போர்ட் பண்ணுகிறார்கள், யூகேவானது சப்போர்ட் பண்ணுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அவர்களும் இனப்படுகொலைக்கு துணை போகிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிரான வழக்கையும் சர்வதேச நீதிமன்றத்தில் தொடரப் போகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி சர்வதேச நீதிமன்றத்தில் சவுத் ஆப்பிரிக்காவானது துணிவாக வழக்கை தொடர்ந்தபடியால்தான் இஸ்ரேல் போர்க்குற்றங்களை செய்கிறார்கள், இனப்படுகொலை செய்கிறார்கள் என்பது உலக நாடுகளுக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதே நேரத்தில் அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தரப்பில் இருந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கு. அதில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கான போதுமான ஆதாரங்கள் இல்லை என்பதை அமெரிக்காவானது இப்போ நம்புகிறோம் என்றும், அக்டோபர் ஏழாம் தேதி கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து தாக்குதலை செய்தபோது யூஎன்ஆர்டபிள்யூஏ சேர்ந்த பன்னெண்டு வீரர்கள் அந்த தாக்குதலில் பங்கு பெற்று இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த யூஎன்ஆர்டபிள்யூஏ என்பது ஐநா சபையோட கிளை அமைப்பு. இதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயமானது புரியுதா? சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்ப்பானது வரும்போது ஐநா சபைக்கு எதிரான குற்றச்சாட்டையை முன்வைத்திருக்கிறார்கள். இதுல இருந்து ஐநா சபையானது கமாசுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள், ஆகவே ஐநா சபையோட தீர்ப்பை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று இனி சொல்வார்கள். அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்கள் என்பது தெரியும். இஸ்ரேலுக்கு எதிரான தீர்ப்பை அமெரிக்காவானது ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதும் தெரியும். இப்படி இதனை ஏற்றுக்கொள்ளாததுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கு. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவானது சப்போர்ட் பண்ணுகிறார்கள். இப்படி இருக்கையில் இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்து விட்டார்கள் என்ற தீர்ப்பானது வரும்போது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற அமெரிக்காவும் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதற்கு சப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள் என்றுதான் வரும். இதனால தான் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு தீர்ப்பானது வரும்போதும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இஸ்ரேல் தவறு செய் செய்திருக்கிறார்கள் என்பது நிரூபிக்கப்பட்டது என்றால் கண்டிப்பாக அமெரிக்கா அதற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்பது நிரூபிக்கப்படும். இதனால தான் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு தீர்ப்பானது கொண்டு வரும்போதும் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். ஈராக் மண்ணில் வெளிநாட்டு இராணுவத்தினுடைய இருப்பை நிராகரிக்கும் நிலைப்பாடு நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். தங்களுடைய இராணுவத்தை ஈராக்கில் இருந்து வெளியேற்றுகிறோம் என்று சொல்லி அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம் என்று அமெரிக்கா சொன்னதை நாங்கள் நம்ப மாட்டோம் என்று ஈராக்கில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பானது சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு ஈராக்கில் இருக்கின்ற இராணுவ தளமானது எவ்வளவு முக்கியம் என்று பார்த்தோம் என்றால், குர்திஸ்தானுக்கு தேவையான சப்போர்ட்டை ஈராக்கில் இருக்கின்ற இராணுவ தளத்தின் மூலம்தான் அமெரிக்காவால் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு எதிரான போரை அமெரிக்காவானது ஆரம்பிக்கும் போது ஈராக்கில் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் இருந்தது என்றால் ஈஸியாக ஈரானை அடிக்க முடியும். ஆகவே ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களானது அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்றே சொல்ல முடியும். இப்போது ஈராக்கில் இருந்து அமெரிக்காவோட படைகளை வெளியேற சொல்லி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஈராக்கோட அரசாங்கமே ஈராக்கில் இருந்து அமெரிக்காவோட படைகளை வெளியேற சொல்லிவிட்டார்கள். ஆகவே இப்படி அமெரிக்காவுக்கு அழுத்தங்களானது அதிகரித்தபடியால் ஈராக்கில் இருந்து எங்களுடைய படைகளை வெளியேற்றுகிறோம், அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம் என்று சொல்லி அமெரிக்காவானது இந்த அழுத்தத்தை சமாளிப்பதற்காண்டி நாடகம் ஆடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி அமெரிக்கா நாடகம் ஆடினார்கள் என்றால் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் கண்டிப்பாக தொடர்ந்து ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது கடுமையான தாக்குதலை செய்வார்கள். அந்த தாக்குதலின் வீரியத்தை ரொம்பவே அதிகப்படுத்துவார்கள். இதனால் அமெரிக்காவோட இராணுவத்தால் அதனை சமாளிக்க முடியாது. அண்ட் அமெரிக்காவோட இராணுவத்துக்கு எதிரான மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட ஆரம்பிக்கும். ஆகவே அமெரிக்கா ஈராக்கிலிருந்து வெளியேற போறோம் என்று சொன்னதை அவர்கள் நாடகமாக இல்லாமல் உண்மையாக செய்தார்கள் என்றால் அவர்கள் அவர்களுக்கு நல்லது. அப்படி இல்லாட்டி இதனை இந்த அழுத்தத்தை சமாளிக்கணும் என்றதுக்காண்டி அமெரிக்காவானது நாடகம் ஆடினார்கள் என்றால் அதுவே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். யூகேவோட ஓயில் கப்பலான மெர்லின் லூண்டா என்ற கப்பல் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் மிசைலை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் அந்த கப்பலானது தீப்பற்றி எரிவதற்கான போட்டோஸ் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலில் இருந்து அவசரகால உதவிக்கான அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்றால் அந்த கப்பலானது நீர்க்க மூழ்கிவிட்டதா என்று பார்த்தோம் என்றால் இப்ப வரையும் வந்த செய்திகளின் படியும் இப்ப வரையும் வெளிவந்த போட்டோஸும் படியும் அந்த கப்பலானது முழுமையாக கடலில் மூழ்கையில. அதே நேரத்தில் கவுதி கிளர்ச்சியாளர்களோட தாக்குதலால் அந்த கப்பலுக்கு மிகப்பெரிய சேதங்களானது ஏற்பட்டிருக்கு. அதோட ஓயில் கப்பல் என்றபடியால் அந்த தீயை முழுமையாக அணைத்தார்கள் என்றால் நல்லது. அப்படி அணைக்காட்டி கட்டாயம் அந்த கப்பலானது நீருக்க மூழ்கிவிடும். இப்போ வரையும் நாம் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருக்கும் வரையுமே அந்த கப்பலானது நீருக்க மூழ்கையில. இஸ்ரேல் காசா பகுதிக்கு இனப்படுகொலை செய்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கினுடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இஸ்ரேலினுடைய இருப்பு மற்றும் இஸ்ரேல் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமைகளை கனடாவானது தொடர்ந்து ஆதரிப்போம் என்று கனடாவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இஸ்ரேல் செய்வது செல்ஃப் டிஃபென்ஸா? செல்ஃப் டிஃபென்ஸ் என்ற பெயரில் கமாசுக்கு கமாசுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டால் பரவாயில்லை. ஆனால் கமாசை அழிக்கிறோம் என்ற பெயரில் காசா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்களை இஸ்ரேலானது கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். செல்ஃப் டிஃபென்ஸ் என்றால் ஏன் இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொள்ளாத மேற்கு கரை மீது இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள்? இது செல்ஃப் டிஃபென்ஸ் கிடையாது, இது இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலை என்பது இதில் இருந்து உங்களுக்கு புரியும்.
சர்வதேச நீதிமன்றமானது இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறார்கள் என்ற மாதிரி தான் தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அப்படி என்றால் இஸ்ரேலானது இந்த இனப்படுகொலை நிறுத்துவார்கள் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேல் இதனை நிறுத்தப் போறது கிடையாது. சர்வதேச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கிய உடனே இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள், நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தை மதிக்கிறோம், ஆனால் அதுக்கு முன்னம் இஸ்ரேலினுடைய இறையாண்மையைத்தான் இஸ்ரேலானது முதல்ல பாதுகாப்போம், அதுக்காண்டி இஸ்ரேலை பாதுகாப்பதற்காண்டி நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் என்று பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்கார். இதில் இருந்த இஸ்ரேலானது சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்க மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக வழங்கப்பட்ட தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும், இஸ்ரேல் தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான முழுமையான உரிமையானது இஸ்ரேலுக்கு இருக்கு என்று இஸ்ரேலுக்கு நாங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதில் இருந்து இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நாடுகளும் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கப் போவதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. காசா பகுதியில் உடனடியான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான சர்வதேச நீதிமன்றத்தினுடைய முடிவை முழுமையாகவும் உடனடியாகவும் திறம்படவும் செயற்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று ஐரோப்பிய யூனியன் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் சவுத் ஆப்பிரிக்காவோட ஃபாரின் மினிஸ்டர் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இஸ்ரேலானது கடைபிடிப்பதற்கு இருக்கிற ஒரே ஒரு வழி உடனடி போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதுதான் என்று சொல்லியிருக்கார். அப்படி என்றால் இஸ்ரேலானது உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வருவார்களா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. சர்வதேச நீதிமன்றமானது இந்த தீர்ப்பை கொடுத்த நேரத்திலேயே காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கின்ற ஏர் ஸ்ட்ரைக்கினுடைய அளவை அதிகப்படுத்தி இருந்தார்கள். இதில் இருந்த இஸ்ரேலானது போர் நிறுத்தத்தை கொண்டு வர மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. ஐரோப்பிய யூனியன் தரப்பில் இருந்து சர்வதேச நீதிமன்றம் கொடுத்த முடிவை அவர்கள் வரவேற்றிருப்பதை வச்சு பார்க்கும்போது சர்வதேச நீதிமன்றத்தினுடைய முடிவை இஸ்ரேலானது கடைபிடிக்கணும் என்றதுக்காண்டி இஸ்ரேலுக்கு ஐரோப்பிய ஒன்றியமானது அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இரு மாநில தீர்வை இஸ்ரேலானது கடைபிடிக்கணும் என்று இஸ்ரேலுக்கு ஐரோப்பிய ஒன்றியமானது அழுத்தங்களை கொடுத்தார்கள் என்பதும் இதில் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை விட கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆபத்தானவர்கள் என்றும் கவுதி கிளர்ச்சியாளர்கள் தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை தாங்களே உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறார்கள். சவுதி அரேபியா தலைமையிலான கூட்டணியானது இருபத்தி நாலாயிரத்துக்கும் அதிகமான ஏர் ஸ்ட்ரைக்கை ஏமன் மீது செய்த போதிலும் கவுதி கிளர்ச்சியாளர்கள் பலவீனம் அடையவில்லை. ஆகவே கவுதி கிளர்ச்சியாளர்களை குறைத்து மதிப்பிடுவதோ அல்லது கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதோ எங்களுக்கு நல்லது இல்லை என்று இத்தாலியோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கு. ஏமனுக்கு எதிரான தாக்குதலை இதுவரையும் அமெரிக்காவும் யூகேயும் ஒன்றாக இணைந்து செய்திருந்தார்கள். ஆனால் இப்போ வரையுமே செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் இருந்தே கவுதி கிளர்ச்சியாளர்கள் தங்களுடைய இலக்கை அடையும் வரையும் தங்களுடைய தாக்குதலை நிறுத்த மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அமெரிக்காவானது தேவையில்லாமல் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு போய் மாட்டுப்பட்டு விட்டார்கள். இப்போது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் தங்களுடைய போர்க்கப்பலை செங்கடலில் கொண்டு போய் நிறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏமனுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எப்படியான விளைவுகளை சந்திக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் எஃப் பதினாறு fighter jet upgrade kit other system என்பவற்றை இருபத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்துக்கு துருக்கிக்கு விற்பனை செய்ய அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள் என்று பென்டகனோட செக்யூரிட்டி கோஆபரேஷன் ஏஜென்சியானது சொல்லியிருக்கிறார்கள். துருக்கி நினைச்ச மாதிரி துருக்கிக்கு எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டானது கிடைக்க போகுது. இவ்வளவு நாளுமே அமெரிக்காவானது துருக்கிக்கு இந்த எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்காததுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் துருக்கிக்கும் கிரீஸுக்கும் ஆகவே ஆகாது. இந்த இரண்டு நாடுகளுமே நாட்டோவில் மெம்பராக இருக்கின்ற நாடுகள். ஏற்கனவே கிரீஸிட்ட அட்வான்ஸான அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட் அனைத்துமே இருக்கின்றது. இப்படி இருக்கையில் துருக்கிக்கும் எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுத்தார்கள் என்றால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில போரானது வரும்போது இரண்டு நாடுகளுமே அமெரிக்காவோட அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி சண்டை போட்டுக்கொண்டு இருப்பார்கள். இதனால தான் அமெரிக்காவானது துருக்கிக்கு அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்க வேண்டாம் என்ற முடிவில் இருந்தார்கள். இப்படி இருந்த இந்த அமெரிக்கா தான் இப்போது துருக்கிக்கு இந்த அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்க போறார்கள். ஆகவே இதில் இருந்து அமெரிக்காவானது இவ்வளவு நாளும் ஏன் துருக்கிக்கு இந்த அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்காமல் இருந்தார்கள் என்பது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போது நாட்டோடு ஸ்வீடனை இணைப்பதற்கு துருக்கியானது அனுமதியை கொடுத்தபடியாத்தான் அமெரிக்காவானது இந்த அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை துருக்கிக்கு கொடுப்பதற்கு அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவோட காங்கிரஸ் ஆனது உக்ரைனுக்கு புதிய மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுக்கும் வரை அடுத்த மாத இண்டுக்க உக்ரைனிட்ட இருக்கிற முழுமையான ஆர்டிலரி செல்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்று the Times பத்திரிகையானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். என்னதான் உக்ரைனானது தலைகீழாக இருந்து தண்ணி குடித்தாலும் அமெரிக்கா புதிய மிலிட்டரி ஈடு பேக்கேஜை உக்ரைனுக்கு கொடுக்க போறதில்லை. ஏனென்றால் இப்போது அமெரிக்காவிலேயே போர்டர் பிரச்சனையானது ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. அமெரிக்காக்குள்ளேயே சிவில் வாரானது வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சமானது இப்போது அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் மத்தியில் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில அமெரிக்காவானது உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுக்க மாட்டார்கள். வேணுமென்றால் மற்ற நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான ஆர்டிலரி செல்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி உக்ரைனிட்ட இருக்கின்ற ஆர்டிலரி செல்கள் அனைத்துமே முழுமையாக தீர்ந்து போவது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இதே நேரத்தில் யூகே தான் உக்ரைனுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்களை கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த யூகே தான் உக்ரைனுக்கு முழுமையான சப்போர்ட்டையும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் உக்ரைனிட்ட ஆர்டிலரி செல்களானது முடிந்து விடுற சூழ்நிலையானது வரும்போது யூகேவானது வேறு நாடுகள்கிட்ட இருந்து ஆர்டிலரி செல்களை வாங்கி அதனை உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே யூகேவானது உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணுவார்களா மாட்டார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் காரணமாக யூகேவில் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்த அமெரிக்காவானது திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று டெலிகிராப் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் இருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரஷ்யாவுக்கு எதிரான போரானது வருது என்றால் அதில் ஐரோப்பா தான் போர்க்களமாக இருக்கும். அமெரிக்கா நேரடியாக நேட்டோ மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து ரஷ்யாவுக்கு எதிரான போரை செய்ய வைப்பார்கள். நீங்கள் இந்த போர்க்களங்களை பார்த்தீங்க என்றால் முதலாவது உலகப் போராக இருக்கட்டும், இரண்டாவது உலகப் போராக இருக்கட்டும், இப்போ நடக்கின்ற போர்களாக இருக்கட்டும், எந்த போர்களுமே அமெரிக்காவில் இடம்பெற்றிருக்காது, அமெரிக்காவில் நடக்க விட்டிருக்கவும் மாட்டார்கள். ஏனென்றால் அமெரிக்காவில் போரானது இடம்பெறுது என்றால் அமெரிக்காவோட பொருளாதாரமானது குளோஸ் ஆகிவிடும். இதனால தான் முதலாவது உலகப் போராக இருக்கட்டும், இரண்டாவது உலகப் போராக இருக்கட்டும், அது ஐரோப்பாவில் தான் இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி தான் இப்போது ரஷ்யா உக்ரைன் போரும் எங்கே இடம்பெறுது? ஐரோப்பாவில் தான் இடம்பெற்று கொண்டிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் மிடில் ஈஸ்டில் இடம்பெற்று கொண்டிருக்கு. எந்த போருமே அமெரிக்காவை சுற்றி இடம்பெற்றிருக்காது, அமெரிக்காவிலும் இடம்பெற்றிருக்காது. அமெரிக்கா அப்படியான போரை நடக்கவும் விட மாட்டார்கள், அதுக்கான அனுமதியை அமெரிக்காவானது கொடுக்கவும் மாட்டார்கள்.
எப்போது அமெரிக்காவில் போரானது இடம்பெறுகின்றதோ, அமெரிக்க நிலப்பரப்பில் போரானது இடம்பெறுகின்றதோ அப்போதுதான் அமெரிக்காவோட அழிவானது இடம்பெறும். மற்றும்படி அமெரிக்காவானது மற்ற நாடுகளில் போரை செய்ய வைப்பார்கள், மற்ற நாடுகளுக்கு போய்த்தான் போரை செய்வார்கள். இதனால தான் அமெரிக்காவானது இப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். மற்றும்படி அமெரிக்காவில் போரானது இடம்பெறும் போது அமெரிக்காவோட எக்கனாமியானது குளோஸ் ஆகி அமெரிக்காவினுடைய அழிவானது ஆரம்பிக்கும். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.